ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் டயபெட்டிஸ் ஒரு காமன் ப்ராப்ளமாக மாறிட்டுருக்கு. டேப்லெட், இன்சுலின் எடுத்தாலும் சுகர் கண்ட்ரோல் ஆகலைன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஃபுட்டு தாங்க மெடிசன். அதில் கீரை ரொம்பவே முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லலாம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் சுகர் கண்ட்ரோல் செய்கிற கீரைகள் என்னென்ன, இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுற கீரைகள் என்னென்ன, காம்ப்ளிகேஷனை ரெடியூஸ் பண்ணுற கீரைகள் என்னென்னன்றதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மூணு பவர்ஃபுல் கீரையை பற்றி தாங்க டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது அரைக்கீரை. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கீரை. ஆனால் டயபெட்டிஸ்க்கு இது ஒரு சூப்பர் மெடிசன்னு தெரியுமா? இதில் என்னென்ன இருக்குது? மெக்னீஷியம் இருக்குது, அயன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, ஆல்ஃபாலோலிக் ஆசிட் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்றுன்னு சொல்லலாம். சுகர் கண்ட்ரோல் எப்படி ஆகுது? ஃபைபர் அதிகம், சுகர் பிளட்ல ஸ்லோவாக அப்சர்வ் ஆகும், இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் ஆக்குது. ஃபாஸ்டிங் சுகர் மற்றும் போஸ்ட் சுகர் ரெண்டுத்தையுமே இது ரெடியூஸ் பண்ணுது. குறிப்பாக டைப் டூ டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்னு சொல்லலாம். அரைக்கீரை இன்சுலின் ரிசப்டர்ஸை ஆக்டிவேட் பண்ணுதுன்னு சொல்லப்படுது. இதனால குளுக்கோஸ் செல்ஸ்குள்ள போகும், பிளட்ல சுகர் லெவல் குறையும்னு சொல்லப்படுது. இது சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் கூடங்க. இது எப்படி சாப்பிடலாம்? வாரத்தில் ரெண்டு தடவை குக் பண்ணி சாப்பிட்றது பெஸ்ட்டு. எக்ஸஸ் பாயிலிங்கை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதோட காம்போ என்ன? அரைக்கீரை பொரியல், அரைக்கீரை கூட்டு, அரைக்கீரை சூப் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இதுலேயும் சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குங்க. கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்தால் எக்ஸஸாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. டெய்லி லார்ஜ் அமௌண்ட்ல எடுத்துக்கொள்ள வேணாம், கம்மியான அமௌண்ட்ல பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது சிறுகீரை. சிறுகீரை வில்லேஜ் சைடில் டயபெட்டிஸ் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னதான் இருக்கு? ஹை ஃபைபர் இருக்கு, வைட்டமின் சி இருக்கு, பொட்டாசியம், அயன், பாலிஃபினால்ஸ் இது எல்லாமே இருக்குங்க. இது சுகரை எப்படி கண்ட்ரோல் பண்ணுது? பிளட்ல குளுக்கோஸ் ஸ்பைக்ஸை ரெடியூஸ் பண்ணுது. ஹெச்பிஐ ஒன் சி இம்ப்ரூவ் ஆக இது உதவியா இருக்கு. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்குது. சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாருமே சேஃபாக சாப்பிடக்கூடிய கீரைன்னு சொல்லலாம். இதுல இன்னும் என்ன நன்மை இருக்குன்னு கேட்குறீங்களா? கான்ஸ்டிபேஷனை சரி பண்ணுது, வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுது, கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுது, ஹார்ட் ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. எப்படி சாப்பிடணும்? மார்னிங்ல அப்படி இல்லைன்னா மதியத்துல லஞ்ச்ல சாப்பிடலாம். ரைஸ் கூட கொஞ்சம் குவான்டிட்டி வச்சு நம்ம பயன்படுத்தலாம். கம்மி அமௌண்ட்ல சாதம் எடுத்துக்கோங்க. கீரையை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. கார்லிக், ஆனியனை ஆட் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கு. இதை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்தோம்னா கேஸ் ப்ராப்ளம் வரும். தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அடுத்தது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு கோல்டு மெடிசன்னு சொல்லப்படுது. அப்படி அதில் என்னதான் இருக்கு?
ஃபைபர் இருக்குது, வைட்டமின் ஏ மற்றும் vitamin C, calcium, iron, chlorogenic acid இது எல்லாமே இருக்குங்க. இது சுகரை எப்படி கண்ட்ரோல் பண்ணுது? பிளட் சுகர் அப்சர்ப்ஷனை ஸ்லோ பண்ணுது, இன்சுலின் செக்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது, போஸ்ட் மீல் சுகர் ஸ்பைக்ஸை ரெடியூஸ் பண்ணுது. ரிசர்ச்சில் கூட இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்கங்க. எப்படி சாப்பிடலாம்? வாரத்தில் ரெண்டு தடவை பயன்படுத்தலாம். முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை சூப், பவுடர் ஃபார்மில் கூட நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் இதையும் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி பண்ணோன்னா சில பக்க விளைவுகள் ஏற்படும். லோ பிபி உள்ளவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். எக்ஸஸ் இன்டேக்கை அவாய்ட் பண்ணணும். கீரையோட சில காம்போ இருக்கு. தால், எக் வச்சு சாப்பிடலாம். ரைஸோட போர்ஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நைட் டைம்ல ஹெவி கீரையை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வாக்கிங், அப்பப்போ கீரை, இதுதான் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்னு சொல்லப்படுது. நம்ம எல்லாரும் செய்கிற காமன் மிஸ்டேக்ஸ் இருக்குங்க. கீரை மட்டும் சாப்பிட்டாலே சுகர் க்யூர் ஆகும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மெடிசனை ஸ்டாப் பண்ணாதீங்க. ஒன் டேல ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியாக சாப்பிட்றோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட சுகர் கண்ட்ரோல் ஆகும். சுகர் கண்ட்ரோல்ன்றது ஒரு ஜேர்னி. அதில் கீரை ஒரு பவர்ஃபுல் நேச்சுரல் சப்போர்ட்னு சொல்லலாம். அரைக்கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை இந்த மூணையும் ரெகுலராக டயட்ல சேர்த்தா சுகர் லெவல் ஸ்டேபிளாக இருக்கும்னு சொல்லப்படுதுங்க. இன்னைக்கு நான் சொன்ன கீரையில எந்த கீரை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.